வேலைகளை முடிச்சு போட்டு இந்த வாக்கிங் போகிறதுன்றது எனக்கு ஒரு மிக பிடிச்ச ஒரு பொழுதுபோக்கு. ஸோ அப்படி வாக்கிங் போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு டிரைவே ரெனோவேட் பண்ணி கொண்டிருந்தாங்க, அதாவது Interlocking செய்து கொண்டிருந்தாங்க. அப்போ அதுக்கு பக்கத்தில் ஒரு வெஹிக்கிள் இருந்தது. இந்த வெஹிக்கிள் எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கு என்று சொல்லி அப்படி எட்டி பார்த்தா என்னுடைய நண்பர் தான் அந்த Interlocking ப்ராஜெக்டை செஞ்சு கொண்டிருந்தார். அப்போ அவரை சந்திச்சு, ஆய் மச்சான் என்ன நடக்குது அப்படின்னு எல்லாம் கழிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா, பேச இது ஒரு வீடியோவாக செஞ்சு போடுங்களேன்னுட்டேன். உங்களுக்கு கட்டாயம். என்னுடைய நண்பருடைய பெயர் Dixon Gnanapragasam. இவர் இந்த தொழிலில் வந்து நிறைய காலமாக இருக்கிறார். நல்ல அனுபவசாலி, நல்ல அணுகுமுறை கொண்டவர். தமிழில் உரையாடி நீங்கள் Interlocking, பேக்யார்ட் ரெனோவேஷன், அதே நேரத்தில் எல்லா வகையான கன்ஸ்ட்ரக்ஷன் விடயங்களையும் இவர் செய்து கொடுப்பார். ஸோ இவரை நீங்கள் நம்பி இறங்கலாம். நல்ல நண்பர், சகஜமாக பழகக்கூடியவர். ஸோ இவருடைய ப்ராஜெக்டுகளில் நிறைய ப்ராஜெக்டுகளை பற்றி நல்ல விதமாக நிறைய பேர் நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட கூகுள் ரிவ்யூக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலும் கட்டாயம் இருக்கும். ஸோ இவருடைய பேர் Dixon Gnanapragasam. ஸோ இவர் இப்போ உங்களோட கதைப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் டிக்சன். நான் வந்து கனடாவில் 14 வருடமாக interlock, concrete, outdoor structural building, flower bed, fire pits, bench, heated driveway, பலவிதமான அவுட்டோர் வேலையில செய்து கொண்டு வரேன். நான் இதில் ஒரு திறமைசாலி. இந்த வேலையில எனக்கு ஒரு ஆர்வமும் ஒரு பேஷனும் இருக்குது. நான் ஒரு லிவிங் ஆட்கள் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணி அழகுபடுத்தி கொடுக்குறேன் என்ற ஒரு பேஷன் எனக்குள்ள இருக்கிற. நான் இதை வடிவா செய்து வாரபடியா நான் இப்போ வந்து பலவிதமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டியில ஒர்க் பண்றதாலையும் எனக்கு ஒரு நன்மையாகவும் இருக்கு. அது ஒரு ஹாப்பியாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்குது. நீங்க இந்த வெளிப்புற வேலைகளை எதுவும் செய்யணும்னா என்னை அழைக்கலாம். 647-701-2276 அல்லது www.dixonconstruction.com. நாங்கள் இன்றைக்கு வந்து பேக்யார்டும் ஃப்ரண்ட் ஒர்க்கும் செய்கிறோம். இவை வந்து ஒரு பாகிஸ்தான் கம்யூனிட்டி ஆக்கள். I'm so happy is a different கம்யூனிட்டியில நான் செய்யறதுல. வாங்க பார்க்கலாம்.